தென்மேற்கு கிராமத்தில் ஒரு சிறிய வீட்டில் திருப்பதி என்ற விவசாயி தனது மனைவி மீனாட்சி மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்தார். திருப்பதி உழவரின் மகன் என்பதால் தன் வாழ்க்கையை சுறுசுறுப்பாக நடத்தும் திறமை கொண்டவர். அவர் சொந்தமான சிறிய நிலத்தில் விவசாயம் செய்து தினமும் தன் குடும்பத்திற்கான உணவை உற்பத்தி செய்து வாழ்ந்து வந்தார். ஒரு வருடம் வெள்ளப்பெருக்கால் அவரது நிலத்தின் பாதிப்பு ஏற்பட்டது. உழவு செய்ய முடியாமல் இருந்தது. திருப்பதிக்கு கடன் வாங்கி பயிர்கள் போட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் அவர் கடன் வாங்க சிந்திக்கவில்லை. காரணம், அவர் தன்னால் பணத்தை சரியாக திருப்பிச் செலுத்த முடியுமா என்ற அச்சத்தில் இருந்தார். திருப்பதியின் மகள் கோமதி பள்ளியில் படித்து வந்தார். அவளது கனவு கல்லூரி சென்று மருத்துவராக வேண்டும். ஆனால் குடும்பத்தின் நிலைமையை பார்த்து அவள் தன் கனவுகளை மரக்கன்றுகளுடன் பூமியில் புதைத்து விட்டாள். அதை பார்த்த திருப்பதியின் மனம் உடைந்தது.
எப்படியாவது எங்களது குழந்தைகளின் எதிர்காலத்தை சீரமைக்க வேண்டும்.
என அவர் திடமாக முடிவு செய்தார். மீனாட்சி தனது கணவனை உற்சாகப்படுத்தினார்.
நம்முடைய நிலத்தில் விளையாவிட்டாலும் பரந்த பசுமை நிறைந்த நிலங்கள் நிறைய உள்ளது. அங்கே உழைத்தால் நிச்சயமாய் உன்னால் வெற்றியடைய முடியும்.
என்று கூறினார். திருப்பதி ஊரில் உள்ள பெரிய நில உரிமையாளரிடம் வேலை கேட்டார். அந்த நில உரிமையாளர் ராமச்சந்திரன் நற்குணம் கொண்டவர். அவர் திருப்பதி நேர்மை வாய்ந்த உழவராக கண்டு, நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று சொன்னார். திருப்பதி வேலை செய்யும் இடத்தில்தான் உண்மையான திறமைகள் கொண்டவர் என்பதை நிரூபிக்க ஆரம்பித்தார். அவர் விளைவித்த பருத்தி மற்றும் மக்காச்சோளம் விளைச்சல் பெரிய அளவில் இருந்தது. ராமச்சந்திரன் திருப்பதியின் நேர்மை, உழைப்பு, புத்திசாலித்தனம் ஆகியவற்றைக் கண்டு வியந்தார்.
நீ உன் நிலங்களை மீண்டும் வழமைக்கு கொண்டு வர வேண்டும். உன் நிலத்திற்கு உரம் வாங்க உனக்குத் தேவையான பணத்தை நான் தருகிறேன்.
என்று ராமச்சந்திரன் சொன்னார். அந்த தொகையை கொண்டு திருப்பதி தனது நிலத்தில் புது பயிர்களை விதைத்தார். கடவுள் சாட்சியாக அவருடைய நிலத்தில் அடுத்த ஆண்டில் மிகுந்த விளைச்சல் கிடைத்தது. அந்த வருவாய் மூலம் அவர் கடனை திருப்பிச் செலுத்தினார். மகள் கோமதியை மருத்துவக் கல்லூரியில் சேர்த்தார். கோமதியின் கண்களில் சந்தோஷத்தின் கண்ணீர் வழிந்தது. திருப்பதி தனது வாழ்க்கையின் கதையை கிராமத்தின் பல இளைஞர்களுக்கு கூறி உழைப்பின், அன்பின் மற்றும் நம்பிக்கையின் சக்தியை எடுத்துக் காட்டினார்.
சிக்கல்கள் வரும், ஆனால் மனதிற்குள் நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையின் சக்கரங்களை சுழற்சியில் வைக்க முடியும்.
என்று அறிவுரையை வழங்கினார்.
நீதி, அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருக்கும்போது வாழ்க்கையில் எந்த சிக்கலையும் வெல்லலாம். உழைப்பு என்னும் விசையால் வாழ்க்கையின் சக்கரங்களை சீரமைக்க முடியும்.